Hi everybody, superstar ரஜினிகாந்தின் கூலியுடன் நேரடியாக மோதும் திரைப்படங்கள் ஒத்தையா வானா மொத்தமா வாங்கடா மோதிக்கலாம். தேவா வராரு. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாது, நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியா subscribe பண்ணீங்க. நன்றி. இந்த வரிசையில superstar_rajinikanth கூட நேரடியா மோத போறதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. வார் டூ, இது ஜூனியர் என்டிஆர். இவர் பாத்தீங்கன்னா தெலுங்குல ஒரு சூப்பர் ஸ்டார்னு சொல்லலாம். இவருடைய படமும் கூலி படமும் நேரடியா மோதுது அப்படின்ற தகவல் வந்திருக்கு. ஏன்னா superstar_rajinikanth அவர்கள் திரையுலகுக்கு வந்து கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு கால பொன்விழா கொண்டாட்டமாக கூலி படம் இந்த டேட்ல தான் ரிலீஸ் ஆகணும் அப்படின்னு முன்னாடியே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இது குறித்து நாம நிறைய வீடியோக்கள் போட்டிருந்தோம். ஆனா சன் பிக்சர் ஃபிக்ஸ் பண்ணாங்களோ இல்லையோ, ரஜினி ரசிகர்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இந்த நிலையில தான் பாத்தீங்கன்னாக்கா superstar_rajinikanth அவர்கள் அபூர்வ ராகம் படத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாசம் பதினஞ்சாம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆச்சு, உங்களுக்கு தெரியும். அதே ஆகஸ்ட் மாசம் பதினஞ்சு, அதுக்கு முன்ன டேட்டு பதினாலு, அப்போ ஐம்பது வருஷம் இங்க பொன்விழா கண்டிருக்காரு superstar_rajinikanth அவர்கள். அந்த பொன்விழாவை கொண்டாடும் விதமா தான் ஆகஸ்ட் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இந்த படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சன் பிக்சர் அதிரடியா அறிவிச்சிருந்தாலும் இந்த படம் நேரடியா நம்ம ஜூனியர் என்டிஆர் அவர்கள் ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி வார் டூ அந்த படம் ரிலீஸ் ஆகுது, நேரடியா மோதல்ல ஈடுபட போறாங்க அப்படின்ற தகவல் வந்திருக்கு. எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்ப்போம். superstar_rajinikanth அவர்களுக்கு தெலுங்குல பெரிய மார்க்கெட் இருக்கு, உங்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு என்டிஆர் அவர்களுக்கும் அங்க பெரிய மார்க்கெட் இருக்கு, எல்லாருக்கும் தெரியும்.
ஜூனியர்
இந்த நிலையில இந்த ரெண்டு பேரும் ஜாம்பவான்கள் இங்க மோத போறாங்க அப்படின்ற தகவல் வந்திருக்கு. இப்போ அதிரடியா பாத்தீங்கன்னா ரசிகர்கள் மத்தியில அவங்க ஒரு ஓட்டெடுப்பு நடத்தியிருக்காங்க. அதுல superstar_rajinikanthும் சரி ஜூனியர் என்டிஆரும் சரி ரெண்டு பேருமே ஈக்குவலா தான் இருக்காங்க அப்படின்னு இந்த ஒரு ரிசல்ட் வந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தா அங்க இருவருக்குமே நல்ல எதிர்பார்ப்பு, ரெண்டு பேருடைய படத்துக்குமே நல்ல எதிர்பார்ப்பு இருக்குது, எல்லாருக்கும் தெரியும். ஆனா ரெண்டு படத்தையும் கொண்டாட போறாங்க அப்படின்றது மட்டும் உறுதியாயிடுச்சு. அந்த ரிசல்ட்டை பாருங்க, நினைச்சிருக்கேன் பாருங்க. இது கொல்டி அப்படின்ற ஒரு ஆன்லைன் அபிஷியல் அவங்க வந்து இந்த ஓட்டெடுப்பு நடத்தியிருக்காங்க. இந்த ஓட்டெடுப்பு பார்த்தீங்கன்னாக்கா பதினாலு மணி நேரம் ஆயிடுக்கு. இதுல பதினாலாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தஞ்சு ஓட்டுகள் இப்போ பெற்றிருக்கு. இதுல பாத்தீங்கன்னா வார் டூக்கு ஐம்பத்தி ரெண்டு சதமானமும் கூலிக்கு நாற்பத்தி எட்டு சதமானமும் ஓட்டு கிடைச்சிருக்குங்க. இதுல ஒரு நாலு சதமானம் அதிக ஓட்டு எடுத்திருக்காரு நம்ம வார் டூ. எது எப்படியோ கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஆஃப் ஆஃப் தான் சொல்லலாம். ரெண்டு படத்துக்கும் எதிர்பார்ப்பு இருக்கு. ஆனா ரெண்டு ரசிகர்களும் ஃபர்ஸ்ட் எந்த படம் பார்ப்பாங்க அப்படின்றத இங்க தெரிவிச்சிருக்காங்க. ரிசல்ட் என்னமோ ஈக்குவலா இருக்கு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா ரெண்டு பேருமே ரெண்டு படத்தும் பார்க்க போறாங்க. ரெண்டு பேருடைய ரசிகர்களுமே ரெண்டு படத்தை பார்க்க போறாங்க. இதுல எந்த படத்தை முதல்ல பார்க்க போறாங்க அப்படின்றதான் இதுல தெரிவிச்சிருக்காங்க. எது எப்படியோ இந்த போட்டி ஒரு அற்புதமான போட்டியா தான் கருதப்படுகிறது. அது மட்டும் இல்ல, இப்போ கர்நாடகாவில பாத்தீங்கன்னா எந்த படம் மோதுது அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஆல்ரெடி நம்ம சிவராஜ்குமாரும் நம்ம உபேந்திரா இவங்களுடைய படங்கள் மோதுறதா ஒரு தகவல் வந்திருந்து, அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. கண்டிப்பா தலைவர் வராருன்னு கேட்டாலே இவங்க ரெண்டு பேருமே அவருக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கறவங்க எல்லாரும் தெரியும். அதே போல பாத்தீங்கன்னா நம்ம ஹிந்திலையும் சில பல படங்கள் வருது அப்படின்ற தகவல் வந்திருக்கு. ஏன்னா ஆகஸ்ட் பிப்டீன் இல்லையா, கண்டிப்பா நிறைய படங்கள் மோதும். அதே போல மலையாளத்துல மலையாளத்துல எவ்வளவு படம் வந்தாலும் பரவாயில்ல, நாங்க எல்லா திரையரங்களும் வெளியிடுவோம் அப்படின்னு இருக்கிற டிஸ்ட்ரிபியூட்டர் ஆல்ரெடி அறிவிச்சிட்டாரு.
அங்க
எது எப்படியோ ஹிந்தியில சொல்லவே தேவையில்ல, நம்ம அமீர்கான் இருக்காரு. அதனால ஃபுல் அண்ட் ஃபுல்லா எல்லாம் கூலியுடைய ஆட்சி தான் அப்படின்றத மட்டும் உண்மை. எது எப்படியோ superstar_rajinikanth இந்த படத்துல ஒரு வில்லத்தனமான கேரக்டர் நடிச்சிருக்காராம். மனுஷன் இதுல மட்டும் பாத்தீங்கன்னா வில்லனா இருந்திருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு நினைச்சாலே ஒரு கூஸ்பம்ஸ் தான். கண்டிப்பா தியேட்டரே பிளாஸ்ட் ஆயிடும். இதை எழுதி வச்சுங்க. ஏன்னா வில்லத்தனத்துக்கு நெகட்டிவ், அது தலைவரே சொல்லுவார், நான் உண்மையாலே வில்லம்பா அப்படின்னு. அவரு நடிக்க வந்ததே வில்லனா தான். அதனால அவர் ஒரிஜினலாவே வில்லன் தான். அவர் வில்லனா மட்டும் இந்த படத்துல இருந்திருந்தா எப்படி இருக்கும் அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லைங்க, தலைவர் வில்லனா மட்டும் இல்ல, ஹீரோவை மட்டும் இல்ல, எல்லா இதுலயும் பட்டையை கிளப்பி இருக்கிறாரு.
ஓகே நண்பர்களே,
நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.